ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழுவாயாக. வேதாః புராண நிவஹைர் இதிஹாசவர்கைஹ வேதாந்தயுக்ம விவசாதிருததந்தி ரூபாः பிராபோதிகீः பரிபடந்தி சுபாஸ்துதீஸ்தே ஸ்ரீஷார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் உபய வேதாந்தங்கள் முதலானவைகள் உன்னுடைய திவ்யமான வடிவினையும் திவ்யமங்கள விக்கிரகத்தையும் புகழ்ந்து பேசுகின்றன. கற்றவரெல்லாம் உன்னை துதி செய்து கொண்டிருப்பதையே பொழுதுபோக்காக கொண்டுள்ளனர். சார்ங்கம் என்னும் வில்லினை திருக்கைகளில் ஏந்தியவனே உனக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. நீதம் கோவிந்தராஜம் ரஹசி நிஜலாத் வேங்கடாத்ரேஸ்து சானௌ சம்ஸ்தாப்யார்ச்சா ஷடாரி பிரபிருதி குருததே சிஷ்ய சங்கைர்யதீஷः கத்வா ரங்கம் சபஷ்சாதிதரமதஜனான் ஸ்வாஸ்ரயானேவ குர்வன் சிஷ்யான் காம்श्चिद् விபஜ்ய கிரமத இஹ ததா விஜ்வரः சந்து தோஷ. கிருமிகண்டனால் இடிக்கப்பட்ட தில்லை திருச்சித்திரக்கூடத்திலிருந்து ரகசியமாக எடுத்து செல்லப்பட்ட கோவிந்தராஜ பெருமாளின் உற்சவமூர்த்தியை வேங்கடமலை அடிவாரத்திலே பிரதிஷ்டை செய்து சிஷ்ய சமூகங்களோடு கூடிய யதிராஜர் திருவரங்கத்திற்கு திரும்பி சென்ற பின் மற்ற மதங்களை பற்றியிருந்த மக்களை தமது அடியார்களாக்கிக் கொண்டு சிஷ்யர்களுக்கு முறைப்படி ஒவ்வொரு கைங்கரியத்தை பிரித்து கொடுத்து கவலை நீங்க பெற்றவராய் இன்புற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेष विनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
தே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுக நம்பி, சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் வடுக நம்பி வைபவங்களை அனுபவிக்கலாம். வடுக நம்பி. ராமானுஜார்ய சச்சிஷ்யம் சாலக்கிராம நிவாசினம் பஞ்சமோபாய சம்பன்னம் சாலக்கிராமாரியமாஸ்ரயே. எம்பெருமானாருடைய நல்ல சீடராய் சாலக்கிராமம் என்னும் ஊரில் வாழ்ந்தவராய் ஐந்தாம் உபாயமான ஆச்சாரிய நிஷ்டை கைவரப்பெற்றவரான சாலக்கிராம ஐயன் எனப்படும் வடுக நம்பியை ஆசிரயிக்கிறேன்.
அவதார ஸ்தலம் மேலக்கோட்டை, திருநாராயணபுரத்திற்கு அருகிலுள்ள சால கிராமம். அவதார நாள் சித்திரை அஸ்வினி, கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆச்சாரியர் ராமானுசர். திருவாராதன பெருமாள் எம்பெருமானாரின் திருவடி நிலைகள். இவரின் ஆச்சார நிஷ்டையை விளக்கும் சில சம்பவங்களை வரும் நாட்களில் காணலாம். இவர் அருளிய நூல்கள் யதிராஜ வைபவம், பகவத் ராமானுஜ அஷ்டோத்திர சதநாமாவளி ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. தேகம் எத்தனை வகைப்படும்? ஸ்தூல தேகம் பருத்தது, சூக்ஷ்ம தேகம் நுண்ணியது அணுவானது என இரண்டு வகைப்படும். ஸ்தூல தேகம் என்பது யாது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்னும் ஐந்து பூதங்களினுடைய சேர்க்கையால் பரிணமித்ததாய் இந்திரியங்களுக்கு இடமாய் தோல், எலும்பு, நரம்பு, மாமிசம், இரத்தம், நிணம், சுக்லம் என்னும் ஏழு தாதுக்களும் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளும் கூடியிருக்கிற உரு உடம்பாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜிய திருவடிகளே சரணம்.
சந்நியாசியான எம்பார் காமரசம் ததும்பும்படியான பிரட்டுப் பாடல்களை பாடத் தொடங்கிவிட்டார் என்பராம் பிள்ளை உறங்காவில்லிதாசர். அந்த அளவுக்கு எம்பார் பகவத் விஷயத்தில் ஊன்றியிருந்தார் என்று பிள்ளை உறங்காவில்லிதாசர் அவரை பாராட்டினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.